எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம். இந்த சீரியஸில் மொதல் இது என்னென்னா, ஒரு பொண்ணை பார்த்து பிடிச்சதுக்கப்புறம் பூ வைப்பாங்க. இது வந்து என்கேஜ்மெண்ட் மாதிரி எங்கள் இதில் பூ வைக்கும்போதே மாமியார் வந்து குங்குமம் வச்சு விட்டு ஸ்வீட் ஊட்டி அன்றைக்கே கல்யாண டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வந்துடுவாங்க. ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், பத்திரிக்கை அடிக்கிறது. பத்திரிக்கை அடிச்சிட்டக்கப்புறம் நம்ம எந்த ஊரில் இருந்தாலுமே எங்கள் நேட்டிவ்க்கு வந்து எங்கள் குலதெய்வத்துக்கு பத்திரிக்கை படைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது படைச்சதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாருக்கும் கொடுக்க போகணும். இப்போ நாங்கள் சென்னையில் இருக்கோம். பத்திரிக்கை அடிச்சுட்டு ஊருக்கு வந்து எங்கள் அப்பா மட்டும் வந்து பத்திரிக்கை வந்து படைச்சிட்டாங்க. பத்திரிக்கை படைக்கிறது அப்படின்னா ஒரு 7, 5, 11, 9 இந்த மாதிரி ஒத்தப்படை எண்ணிக்கையில் பத்திரிக்கையை வச்சுட்டு வெத்தலை, பாக்கு, பழம் கொண்டு மஞ்சள் கொம்பு கொண்டு போய் சாமிக்கிட்ட வந்து படைப்பாங்க. இந்த படைச்சி முடிச்சதுக்கப்புறம் சாமிக்கிட்ட வச்சு கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஊர் ஆளுங்கெல்லாம் வருவாங்க. வரவங்களுக்கு அந்த அதில் இருக்க அந்த வெத்தலை பாக்கு பழம் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இதுதான் பத்திரிக்கை படைக்கிறது. இந்த பத்திரிக்கை படைச்சி முடிச்சதுக்கப்புறம் தான் மீதி எல்லாருக்குமே பத்திரிக்கை வைக்க போகிறது. இதுதான் கல்யாணத்தோட ஃபஸ்ட்டு படி, எங்கள் வழக்கப்படி.